காமாட்சியை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் காமாட்சியை, எங்கள் காமாட்சி காண போயிட்டா. 2 நாளும் எங்கள் காமாட்சி காணோம். நானும் தொலாவு தொலாவுன்னு தொலாவிட்டு எங்கள் காமாட்சி காணுமே காணோம் ஃப்ரெண்ட்ஸ். வர்றா பாருங்க, இவ தான். அடியே தள்ளிடி காமாட்சி, ஒரு வீடியோ எடுக்க விடுறி. இவ ஒருத்தி சும்மா வந்துக்கிட்டு. போடி அந்த பக்கம், போடி அந்த பக்கம். காமாட்சி வீடியோ எடுக்கிறது போடி. ஏ மகா, நான் அடி பட்டையை கிளப்பிடுறேன் மகா, குச்சி எடுத்து. போ மகா, போ மகா, அந்த பக்கம் போ. நீ அவளை ஒரு வீடியோ எடுக்க விடு. அவளை தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, உன்னை கேட்க மாட்டேங்கிறாங்க. தள்ளு தள்ளு. காமாட்சி பாருங்க எப்படி படுத்திருக்கான்னு. பேப்பர் பே பேப்பர் பே பேப்பர் பேன்னு. அடி காமாட்சி, எங்கடி போன? 2 நாளாக காணாம போயிட்டியா? அப்படியே கேஜிலேருந்து வந்து சாப்பிட்டு எப்படி படுத்திருக்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்திரடி காமாட்சி, அடி காமாட்சி, எந்திரடி காமாட்சி. நீ எல்லாம் வெயில் காஞ்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இந்த மகா தான் அலும்பு அலும்பு பண்ணும். அந்த மகா ரொம்ப அலும்பு. நாங்கள் எங்கள் காமாட்சி ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் போட்டால் சேனலில் போட்டு லைக் வாங்கணும், சப்ஸ்கிரைபர் வாங்கணும், அப்புறம் கமெண்ட் வாங்கணும். அப்படி இருக்கிறப்ப எங்கள் சின்னிவோ எங்கள் பன்னிவோ இவ எங்கள் மகா இவோ இவ எங்கள் காமாட்சி பாருங்க, கடிக்காம தான் இருக்காங்க. எல்லாரும் சொல்கிறீங்க கழட்டி விட மாட்டீங்களோ, காலாறு நடக்க மாட்டீங்களோ, இவளுக்கு காலாறு நடப்பாளுங்களா? அத்தா சாமி, இவளுகளை வச்சுட்டு நான் மேய்க்கிற கூட நான் படுற பாடு எனக்கு ஓட்டு. அது இந்த காமாட்சி மட்டும் ஒருத்தர் சமாளிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அந்த காமாட்சி, குண்டு காமாட்சி இங்கே பாருங்க. அடியே எந்திரிச்சு போய் உன் கேஜில் படுறி போடி. பெரிய விளாட்டு இங்கே வந்து படுத்திருக்கிறா பாருங்க. காமு காமு என்ற காமாட்சி இவ பேர். காமு காமு என்ற காமாட்சி இவ பேர். மகா என்ற மகாலட்சுமி, மகாலட்சுமி.